வணக்கம் நேயர்களே. நாம் இன்று ஒவ்வொரு அந்த அந்த விக்கிரவாண்டி தொகுதியில் ஒவ்வொரு கட்சியின் இயல்பான பலம் என்று ஒன்று இருக்கும். அதாவது கூட்டணிகள் சேர்வது, அதில் எக்ஸ்ட்ராவாக வந்து நடுநிலை ஓட்டோ, மோட்டிவேட்டட் ரிலீஜியஸ் ஓட்டோ வந்து ஒட்டுறது, இதெல்லாம் வேறு விஷயங்கள். கட்சியின் இயல்பான பலத்தை ஸ்கேன் பண்ணணும். ஆனால் அது வந்து எப்போவுமே தேர்தல் ஆய்வில் வெற்றி தோல்விகளை பார்க்குறதுக்கு அந்த இது நமக்கு ரொம்ப உதவும். ஏன்னா அதுதான் எனது பாணி. அதனால தான் நான் இடைத்தேர்தலை ப இருபது மதுரை மேற்குலேருந்து மிக துல்லியமாக இன்று வரும் எந்த இடைத்தேர்தலும் நான் ஃபெயிலியர் ஆனதில்லை. ஏன்னா அதற்கு முதல் கட்டம் இந்த பணிக்கு சரியாக இருக்கணும். சரி, அதில் உதாரணமாக நகர்ப்புற, இப்போ ஈரோடு கிழக்கு அன்றைக்கி பண்ணோம் கடந்த இதில். அது நகர்ப்புறத்தில் இப்படி கிராம வாரி ஸ்கேன் பண்ண இயலாது. அதனால் அங்குள்ள அனைத்து சமூக பிரமுகர்களை, கட்சி சார்ந்த பிரமுகர்களை பேசி அவர்கள்கிட்டிருந்தே டீட்டெயிலை வாங்கி பொதுவான மக்களின் மனநிலையையும் பல்ஸ் பார்த்து எல்லாம் செஞ்சு அந்த ரிசல்ட்டை கொடுப்போம். அது நகர்ப்புற தொகுதி எப்போவுமே சற்று கடினமான பணி. ஆனால் ப்ராக்டிக்கலாக இது அலையணும். கிராமப்புறங்கள் வந்து ரெண்டு நாள் மூணு நாள் அலையணும். ஆனாலும் துல்லியமாக கிடைக்கும். டவுனில் துல்லியமாக எடுக்கிறது கொஞ்சம் சிரமம். கிராமங்களில் துல்லியமாக எடுப்பது எளிது. ஆனால் நிறைய கிராமங்கள் அலையணும். ஏன்னா எல்லா அந்த தொகுதியினுடைய சகல இதுலையும் அலையணும். அந்த மாதிரி எடுத்து எடுத்தோம் தடவை. ஏன்னா கிராம ஏன்னா முழுக்க முழுக்க கிராம பகுதிங்கிறதுனால அப்படி எடுத்தே ஆக வேண்டிய கட்டாயம். அதில் எந்தெந்த கிராமங்கள் எடுத்தோன்னு உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆலத்தூர், விராட்டிக்குப்பம், நன்னாடு, தோகைமலை, பெரும்பாக்கம், காணை, மாம்பழப்பட்டு, மல்லிகைப்பட்டு, ஊர் பேரெல்லாம் ரொம்ப அற்புதமான பேராக இருக்குது. கோழிப்பட்டு, அரியலூர் திருக்கை, விரு வாகப்பட்டு. இந்த ஏரியாவே பட்டுகளாக தான் வருது. பட்டு ஏன்னா அகரம் சித்தாமூர், பா புதுப்பாளையம், கெடார், சூரப்பட்டு, அரும்புலி, சோளமுடி, வெங்கந்தூர், அதனூர், வெங்கமூர், சென்னமாதேவி. இவ்வாறு ஒரு இருபது ஊர் வருது. இதுக்கடுத்து ஒரு இருபத்தி ஏழு ஊர். அது இது ஒரு ஒன்றியம். அதாவது இந்த திருக்கோவிலூர் தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டிய அதன் உட்பகுதிகளும் இதிலிருந்து எடுத்து அப்படியே நாங்கள் அந்த திருவண்ணாமலை தேசிய சாலைக்கு போயிட்டோம். இந்த பக்கம் நுழைஞ்சு கிராமங்கள் வழியாகவே அந்த பக்கம் போய் வெளியேறினா, மறுநாள் எடுத்தது வந்து வேறு யூனியன், வேறு ஏரியாக்கள். அந்த ஊர்கள் எது எதுன்னா ஐயூர், அகரம், சிந்தாமணி, முண்டியம்பாக்கம், ஓரத்தூர், தும்பூர், அசோகபுரி, பூண்டி, கஞ்சனூர், மேல்கரணை, கல்யாண்டி கல்யாண் பூண்டி, அன்னியூர். இதுதான் வந்து வேட்பாளர், திமுக வேட்பாளருடைய ஊர் அன்னியூர். கஞ்சனூர். கஞ்சனூர்னால் இங்கேயும் ஒரு கஞ்சனூர் இருக்குது. பாண்டிச்சேரி நுழையிற இடத்துல நம்ம மதுப்பிரியர்களுக்கு ஓ ஒன்றரை கிலோமீட்டர்லேயே நம்ம விக்கிரவாண்டி தொகுதி எண்டுலேருந்து இருக்குது. அந்த ஊருக்கும் போனால் அது என்னங்கிறது பிறகு பேசுவோம். ஏன்னா நரசிங்கனூர், தென்பேர், புதுப்பாளையம். புதுப்பாளையம்னா இது ஒரு இன்சிலில் வருது. பா புதுப்பாளையம், டி புதுப்பாளையம், ரெண்டு புதுப்பாளையம் வருது. மேலக்கொந்தை, பண்ணைய ப சாரி பனையபுரம், துறவி, ராதாபுரம், மதுரப்பாக்கம், மூங்கில்பட்டு, தென்னவரான் பட்டு, வாத்தூர், வாக்கூர், பகண்டை, சிறுவள்ளி குப்பம். இவ்வாறாக நாம் மொத்தம் நாற்பத்தி ஏழு ஊராட்சிகளை ஆய்வு செய்தோம். அந்த நாற்பத்தி ஏழு ஊராட்சிகளை ஆய்வு செய்யும் பொழுது அந்த அந்த ஒட்டுமொத்த பகுதிகளின் இயல்பான கட்சி நிலை, கட்சி பலம் என்னன்றது நமக்கு வருது. இந்த நாற்பத்தேழு ஊராட்சி தான் நாற்பத்தேழு கிராமங்கள் நாற்பத்தேழான கிடையாது. கிராமங்கள் ஏன்னா ஒரு சில ஊராட்சிகள் இரண்டு கிராமம் மூணு கிராமம் சின்ன கிராமங்கள் சேர்ந்து ஒரு ஊராட்சியாக இருக்குது. அந்த மாதிரி பார்க்குறப்ப ஏறத்தாழ ஒரு அறுபது கிராமத்தை நம்ம ஸ்கேன் பண்ணினதாக தான் கணக்கு. ஆனால் ஊராட்சிக்கு நாற்பத்தேழு ஊராட்சிகள். இவை ஃபஸ்ட்டு. சரி, ரைட்டு. இதில் வந்து அந்த ஸ்கேன் யாரை கேட்குறோம், கேட்குறப்ப அங்கே பேசுகிறப்ப பல தரப்பில் பேசுவோம். ஏன்னா ஒரு கட்சி ஆள்கிட்ட கேட்டால் அவ அவர் கட்சி தான் மேலேன்னு சொல்லிடுவார். ஆனால் கிராமப்புறங்களில் அப்படி சொல்லுவதில்லை. ஒரு உதாரணமாக குறிப்பாக திமுககாரவே தற்செயலாக பார்த்துட்றோன்னு வைங்க, பேசிகிட்டு இருக்கிற ஒரு ஊரில் நாலு பேரை நாலு விதத்தில் நாங்கள் பண்ணுவோம். இப்போ அவர் திமுககாரராக கூட இருப்பார். ஆனால் கிராமங்களில் பெரும்பாலும் போய் சொல்கிறதில்ல. கேட்டால் சார் இந்த ஊரில் அதிமுக தான் சார் கொஞ்சம் வெயிட்டு, அதுக்கடுத்து நாங்கள் சார் அப்படிங்கிற அந்த இயல்பான உண்மைகளை சொல்வார்கள். ஒரு சில அதிதீவிர கட்சிக்காரங்க அந்த உண்மையை மாற்றி, சார் நாங்கள் தான் சார் இங்கே ஃபஸ்ட்டு, ரெண்டாவது தான் சார் அதிமுக மாற்றியும் சொல்வார்கள். இருந்தாலும் அதையும் நாங்கள் பல தரப்பில் அந்த ஊரில் ஸ்கேன் பண்ணிடுவோம். அப்படித்தான் இப்போ கட்சியினுடைய பலங்கள். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி பெரிய கட்சிக்காரங்க தான் பெரும்பாலும் தட்டுப்படுவாங்க. இங்கே வந்து பாமக நிறைய தட்டுப்படுறாங்க. ஆக எங்களுக்கு ஸ்டேட்மெண்ட்டு இதெல்லாம் செய்கிறதில்ல திமுக அதிமுக மட்டும் இல்லை, பாமக காரங்களுடைய கருத்தையும் எல்லா இடத்துலையும் அறிய முடிஞ்சது. விடுதலை சிறுத்தைகளும் வலுவாக இருந்தாலும் அவர்கள் வந்து பொது வழியில் பேசுவது குறைவாகவே இருக்கிறது. நாம் போகிறோம்னா அவங்க அது அப்படின்னு பார்த்தா காலனி பகுதிகளுக்கு, ஏன்னா அவங்க தனித்தனி தொகுதிகளாக இருக்காங்க, அங்கேயும் போய் கேட்டிருக்கோம். அவங்களும் தெளிவாகத்தான் பதில் அவங்களுடைய நிலைகளை சொல்லியிருக்கிறார்கள். இந்த மாதிரி நாம் ஊராட்சிகளை பகுத்து பார்க்க பார்க்க முடிந்தது. அவ்வாறு பகுத்ததில் க திமுக அதிமுக இவற்றின் கட்சி பலம் என்னன்றது பார்த்தீங்கன்னா, உதாரணமாக திமுக இந்த நாற்பத்தேழு ஊராட்சியில் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ஊராட்சியில் திமுக தான் முதல் நிலை கட்சி, முதல் என்ற இடத்தில் இருக்கிறது. அதே சமயம் அண்ணா திமுக பதினாறு ஊராட்சிகளில் முதல், அந்த ஊரில் முதல் கட்சி அதிமுக, ரெண்டாவது தான் திமுக. இது பதினாறு ஊர்களில் நாம் காண முடிந்தது. அதே சமயம் இன்னொன்று பா சிறிய கட்சிகளால் இருக்கு இல்லையா, மற்றதில் பாமகவும் மூன்று ஊர்களில் அந்த ஊ அந்த ஊராட்சியிலேயே முதல் வாக்கு வங்கி உள்ள முதல் நிலை கட்சியாக பாமகவும் இருந்தது. இவ்வாறு இது முதல் நிலை வாக்கு. சரி, இரண்டாம் இடத்தில் யார் இருக்கிறார்கள் என்றால் ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா பதினாறு ஊர்களில் திமுக இரண்டாம் இடத்திலும், அதிமுக இருபத்தி ஏழு ஊர்களில் இரண்டாம் இடத்திலும் உள்ள கட்சியாக உள்ளது. ஏன்னா அதே இது பாமக வந்து இரண்டாம் இடம், ஒரு நாலு ஊரில் பாமக இரண்டாம் இடத்துக்கு வருது. முதல் இடத்துலையும் மூணு ஊர் வருது, இரண்டாம் இடத்துலையும் நாலு ஊரில் பாமக இருக்குது. இது வந்து அந்த நிலையை காட்டுது. அதே சமயம் இவர்கள் இப்போ அதற்கடுத்து மூணாம் இடம் பார்த்துட்டோம். மூணாம் இடத்துல பார்த்தா திமுக மூணு ஊரில் மூணாம் இடத்துக்கு போகுது. காரணம், பாமக முதலிடத்தையோ இரண்டாம் இடத்தையோ பிடித்தா இந்த பெரிய கட்சிகள் மூணாம் இடத்துக்கோ இரண்டாம் இடத்துக்கு மாறி தானே ஆகணும். அப்போ திமுக மூணு இடத்துல மூணாம் இடத்துக்கு போயிடுது. ஏன்னா அதே மூணாம் இடத்துல அண்ணா திமுகவும் நாலு நாலு ஊர்களில் நாலு ஊரில் மூணாம் இடத்துல அண்ணா திமுகவும் இருக்கிறது. இவ்வாறாக கட்சி இந்த ஒன்று ரெண்டு மூணுங்கிற பிளேஸ் இந்த கட்சிகள் தான் எல்லா இடங்களிலும் பங்கு போடுகின்றன. இது பிறகு மீதி சிறு கட்சிகள்லாம் பங்கு வலிப்பு வந்து நாலு அஞ்சுலேருந்து வருது. விடுதலை சிறுத்தையும் சில ஊர்களில் மூன்றாம் இடம். அதை நாம் அவர்களை பற்றிய பலத்தை பேசுகிறப்ப பேசுவோமே. ஏன்னா வந்து விடுதலை சிறுத்தையை சில ஊர்களில் மூணாம் இடம் வந்திருக்கு வந்திருக்கு. நான்காம் இடம் நிறைய விடுதலை சிறுத்தைகளும் ஏறக்குறைய பாமகவை ஒட்டிய பலத்தில் தான் அவங்களும் இருக்காங்க. ரொம்ப குறைச்சல்லாம் இல்லை, ஒட்டித்தான் அவங்களும் பயணிக்கிறாங்க. அதை அந்த கட்சிகளை பற்றி பார்க்க பார்ப்போம். இப்போ திமுக அதிமுக கம்பேரிசன் இதில் இது இந்த ம மற்ற விஷயங்களை வைத்தே நாம் பல விஷயங்களை கணிக்க முடியும். அதனால் பொதுவாக வந்து என்னுடைய கணிப்பில் பார்த்தீங்கன்னா இப்போ திமுகவும் அதிமுகவும் நாற்பத்தேழு ஊராட்சியிலையும் இருக்குது, அந்த கன்ஃபார்ம். ஏன்னா சின்ன கட்சிகளை பாமகவே வந்து சில ஊர்களில் இல்லை, காரணம் அங்கே வன்னியர்கள் இல்லை, அப்படிப்பட்ட ஊராட்சியில் பாமக இல்லை. அது மாதிரி தான் மீதி இவங்க விடுதலை சிறுத்தையோ தேமுதிகவோ நாம் தமிழரோ பாஜகவோ எத்தனை இடங்களில் இருக்கிறார்கள், எத்தனை இடங்களில் இல்லை, இருக்கும் இடங்களில் அவர்களுடைய நிலை என்ன, நான்காக இருக்கிறார்களா, ஐந்தாக இருக்கின்றார்களா ஐந்தாம் இடத்தில், அல்லது பெயரளவில் பத்து ஓட்டு இருபது ஓட்டுன்னு இருக்காங்களா, இப்படிங்கிறதையும் அது நமக்கு அந்த அந்த கட்சி பலத்தை பார்க்குறப்ப எல்லாம் துல்லியமாக வந்துடும். இப்போ நம்ம பார்க்குறது இதில் குறிப்பாக வந்து இந்த இரண்டு கட்சிகளின் ஒப்பீடு தான். இதில் பார்த்தீங்கன்னா அங்கே டோட்டலாக என்னுடைய கால்குலேட்டிவ் மெத்தடில் எனக்கு கிடைக்கிற தகவல் வந்து திமுக வந்து இருபத்தி எட்டு முதல் இருபத்தி ஒம்பது சதவீத வாக்கை இந்த தொகுதியில் அதன் கட்சி வாக்காக வைத்துள்ளது. அதாவது கட்சியினுடைய நிரந்தர ஆதரவு வாக்காக, கூட்டணி வாக்கை கொண்டு வராதீங்க. அதே மாதிரி மோட்டிவேட்டட் ஓட்டையும் நான் கொண்டு வர மாட்டேன். ஏன்னா முஸ்லீம்ங்கிறது அது ஒரு டைப் ஆஃப் மோட்டிவேட்டட் ஓட்டு தான். முஸ்லீமில் வந்து சிலர் வந்து திமுகவில் நிரந்தரமாக இருக்கலாம், ஆனால் மேக்சிமம் ஓட்டு அப்படி கிடையாது. சந்தர்ப்பத்துக்கு ஏற்றவாறு அவர்கள் குறிப்பாக பல விஷயங்களை பார்த்து போடுகிறார்கள். அது நிரந்தர வாக்காக இருக்காது. ஆனால் நிரந்தர வாக்கு என்ற அடிப்படையில் கணக்கிட்டு பார்த்த பொழுது திமுக இருபத்தெட்டு முதல் இருபத்தொம்போது சதம் இருக்கும். அதிமுகவின் பலம் அப்படி அப்போ என்ன என்னன்னு கேட்டிங்கன்னா, அதிமுகவின் பலம் என்பது இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு சதம். ஏறத்தாழ இது எதை காட்டுகிறது என்றால், திமுகவின் பலத்தை விட அதிமுக இங்கே ஒரு மூன்று சதவீத வாக்குகளை குறைவாக வைத்துள்ளது என்கிறது இந்த சட்டமன்ற அளவில், இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற அளவில் இந்த இரண்டு பெரிய கட்சிகளுடைய பலம் இதுதான், சரியான கணக்கும் இதுதான். அதுக்காக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்லுவீங்க, அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. நான் பாரபட்சமின்றி எடுக்கிறது தான், யாராக இருந்தால் எனக்கு என்ன இருக்குது. இதுதான் இந்த இரண்டு கட்சிகளின் சரியான பலம். சரி, இனி அடுத்து மற்ற அனைத்து கட்சியையும் அடுத்த பாகத்திலே நாம் பார்க்கலாம். வணக்கம் நேயர்களே.